Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இன்று வந்து மதியம் போல் சென்னை திரும்பியிருந்தார். ஸோ ஐக்கிய அரபு நாடுக்கு அவர் போயிருந்தார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அபுதாபிக்கு அவர் போயிருந்தார். ஸோ ஒரு சின்ன ஒரு வெக்கேஷன், அதாவது வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சாச்சு. அடுத்தது கூலி படத்தோட ஷூட்டிங் போனோம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில். ஸோ நடுவில் ஒரு சின்னதாக வந்து ஒரு வெக்கேஷன் போயிருந்தார். அங்கே வந்து லூலு குரூப்ஸோடைய தலைவர்லாம் மீட் பண்ணி பேசியிருந்தாரு. அவரும் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து தலைவர் one and only Indian super ஸ்டார்லாம் போட்டு பயங்கரமாக அவருக்கு வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட்டாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பர்சனலி இது என்னோட ஒப்பீனியன், ரஜினி சார் வந்து அவர் வந்து பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்காக தான் போயிருக்காரு. அதனால தான் ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் அவர் சந்திச்சு பேசியிருந்தார். ஃபுல்லாக எலைட் பீப்புள்ஸ் அண்ட் வந்து பிஸ்னஸ் பீப்புள்ஸ் தான் அவர் சந்திச்சு பேசியிருந்தார். ஸோ ஆப்வியஸ்லி லூலு குரூப்ஸோட தலைவரை பற்றி அவர் கூட உட்காந்து பேசுறாருன்னா கண்டிப்பாக அதை பற்றி தான் இருக்க போகுது. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அடுத்தது இப்போ தலைவர் இப்போ சென்னை வந்துட்டாரு, இன்னைக்கு மதியானமே வந்துட்டாரு. ஸோ அந்த வீடியோஸ்லாம் வந்துருந்தது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான அப்டேட் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அபுதாபியில் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நடந்த ஒரு நிகழ்ச்சியில் ஐக்கிய அரபு அந்த கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பாக ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் விசா வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கோல்டன் விசான்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. யூஏஇக்கு ரஜினி சார் எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வரலாம். ஸோ அவருக்கு வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது, எப்பயுமே வந்து தடையும் கிடையாது. அவருக்கு வந்து இலவசம் வாழ்நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டன் விசா வச்சிருக்கவங்க அவங்க எப்போ வேணாலும் போயிட்டு வந்துக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வரைக்கும் இந்தியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி யூஏஇ கண்ட்ரி வந்து அந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது பேர் கிட்ட வரைக்கும் இந்தியன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கு. அதில் ஒரு சில பேர் முக்கியமான செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்க. அதில் வந்து ஷாருக் கான் இருக்காரு, சஞ்சய் தத் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக இப்போ ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து இந்த கோல்டன் விசா கொடுத்துருக்கிறது வந்து இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லுவேன். சரி, ஏன்னா கோல்டன் விசான்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அது வேற லெவல் ஒரு சம்பவம். இது ஒரு கௌரவம். அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து ஒரு கௌரவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.